இன்னைக்கு நான் உங்களுக்கு சகேயுவோடைய கதை தான் சொல்ல போறேன். இப்போ வந்து சகேயு கதை ஆரம்பிக்கலாமா? சகேயு என்றவன் ஒரு குள்ள மனுஷன். அவன் ரொம்ப குள்ளமா இருப்பான். அவனை நிறைய பேருக்கு அந்த ஊர்ல பிடிக்காது. ஏன்னா அவன் டாக்ஸ் கலெக்டர்னால நிறைய பேர்கிட்ட இருந்து காசு வாங்குவான். ஆனா அவங்க கிட்ட அவன் திருப்பி நாலு மடங்கா கொடுப்பான். ஆனாலுமே யாருக்குமே அவனை பிடிக்காது. அவன் ரொம்ப குள்ளமா இருக்கிறதுனால அன்னைக்கு ஒரு சகேயு வந்து அன்னைக்கு வந்து ஏசப்பா வரத்த அறிந்தான். அறிந்ததுனால அவன் வந்து என்ன பண்ணா, எல்லாருமே வந்து ஏசப்பாவை பார்க்க போயிருந்தாங்க. அப்போ ஒரு நாள் சகேயும் எனக்கு போகணும், ஏசப்பாவை நான் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு போனான். ஏசப்பால எவ்வளவு பெரிய ஆளு, எப்படி என்ன பார்க்க முடியும் அப்படின்னு அவன் நினைச்சிட்டு போனான். போய் அவன் ஏசப்பா யாரு எப்படி இருப்பாரு, எல்லாருமே அவன் பெருசா இருக்கிறதுனால அவனால பார்க்க முடியல. அதனால என்ன பண்ணிட்டான் அவன், எல் மாந்தரெல்லாம் திரண்டு கூட்டிட்டாங்க. அதனால என்ன பண்ணான், ஏரி கோவின் மாந்தரெல்லாம் திரண்டு கூடவே ஏறி நானே குள்ள சகேயு காட்டு தீ மரத்தில் என்ன பண்ணா, செல்னா மாதிரி மரத்துல ஏறி உக்காந்துக்கிட்டான். ஏசப்பா வந்து கூப்பிடுறாரு, சகேயு கீழே இறங்கி வா, நான் உன் வீட்டுல தங்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம வீட்டுக்கு ஏசப்பா வந்தா எப்படி இருக்கும், நம்மளுக்கு எப்படி இருக்கும், சந்தோஷமா ஒரே மாதிரி இருக்கும்ல. அதே மாதிரி சகேயுக்கும் இருந்தது.
அதே பாட்டு இந்த பாட்டு.
அது வந்து அவன் அதுக்கப்புறம் வந்து எப்படி ஒரு ஏசப்பா வந்து வீட்டுல யார எல்லாரும் வந்து கூட மாட்டாங்களா, அதே மாதிரி அவனை எல்லாருக்குமே பிடிக்க ஆரம்பிச்சது. சகேயு வந்து அதுக்கப்புறம் வந்து டாக்ஸ் கலெக்டரா இருந்தாலும் ஏசப்பா அவனை ஆசீர்வதிச்சாரு. அவன் யோசிச்சான், யா என்னெல்லாம் எப்படி ஏசப்பா கூப்பிடுவாரு, அவர்லாம் பெரிய ஆளுன்னு யோசிச்சான் அவன். ஆனா சகேயு எல்லாரையுமே ஆனா ஏசப்பாக்கு பிடிக்கும். ஓகேவா? நீங்களும் ஏசப்பாக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எப்பயுமே இருக்கணும். ஓகே, இப்ப நம்ம சகேயு பாட்டு பாடலாமா? சகேயு ஆயக்காரன் மிக குள்ளமானவன், ஒரு நாள் இயேசு வருவதை அறிந்தான். சகேயு ஆயக்காரன் மிக குள்ளமானவன், ஒரு நாள் இயேசு வருவதை அறிந்தான். எரிகோவின் மாந்தரெல்லாம் திரண்டு கூடவே, ஏறி நானே கொல்ல சகேயு காட்டு மரத்து. எரிகோவின் மாந்தரெல்லாம் திரண்டு கூடவே, ஏறி நானே கொல்ல சகேயு காட்டு தீ மரத்து. இறைவனேசு வருகையில் மரத்தில் அவனை காணவே, இறைவனேசு வருகையில் மரத்தில் அவனை காணவே, இறங்கி வா நான் உந்தன் வீட்டில் தங்குவேன் என்றார். இறங்கி வா நான் உந்தன் வீட்டில் தங்குவேன் என்றார். என்று இந்த வீட்டுக்கு மீட்பு வந்தது என்று சொல்லி இயேசுவும் உள்ளம் பூரிச்சார். இன்று இந்த வீட்டுக்கு மீட்பு வந்தது என்று சொல்லி இயேசுவும் உள்ள போயிட்டார். அன்று போல இன்றுமே இயேசு வந்த வீட்டிலே, அன்று போல இன்றுமே இயேசு வந்த வீட்டிலே, இந்த நிலைமை என்றுமே எந்த நாளுமே, எந்த நிலைமை என்றுமே எந்த நாளுமே.